ஓம் சாந்தி. நாம் டபுள் லைட் ஃபரிஸ்தாவாக இருக்கும் ஆத்மா. நாம் சமாதான சொரூபமாக இருக்கும் ஆத்மா. நாம் சதா ஞான சிந்தனை செய்கின்ற ஆத்மா. நிராகார பகவான் தன்னுடைய வழியை கொடுத்து நம்மை ஆஸ்திகர்களாக மாற்றுகின்றார். நாம் ஆஸ்திகர்களாக ஆவதின் மூலம் தந்தையின் ஆஸ்தியை அடைகின்றோம். நாம் எல்லையற்ற ராஜ்யத்தை அடைவதற்காக படிப்பின் மீதும் சேவையிலும் முழுமையான கவனம் கொடுக்கின்றோம். சேவைக்காக மிக நல்ல லட்சணமும் நம்மிடம் இருக்கின்றது. இந்த படிப்பு அதிசயமானதாகும். இதன் மூலம் நாம் ராஜ்யத்தை அடைகின்றோம். துவாபர யுகத்திலிருந்து செல்வத்தை தானம் செய்வதின் மூலம் ராஜ்யம் கிடைக்கிறது. ஆனால் இப்போது நாம் படிப்பின் மூலம் இளவரசன் இளவரசியாக ஆகின்றோம். நம்முடைய தீர்த்த யாத்திரை வீட்டில் அமர்ந்து கொண்டே அமைதியாக முக்திதாமம் சென்றடைவதாகும். நமக்கு தந்தையை மட்டுமே நினைவு செய்வதற்கான வழி மட்டுமே கிடைக்கிறது. அவர் நிராகார தந்தையாவார். இந்த ஒரே நிராகார வழியை நிராகார தந்தையே கொடுக்கின்றார். இதன் மூலம் மனிதர்கள் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியாகிய ஜீவன் முக்தி அல்லது முக்தியை அடைகிறார்கள்.
இங்கே நமக்கு ஒரே ஒரு தந்தைதான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாக மாற்ற உயர்ந்ததிலும் உயர்ந்த வழியை கொடுக்கின்றார். இது படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல், இடை, கடைசியின் ஞானமாகும். இந்த ஞானத்தின் மூலமாக நாம் ஆஸ்திகர்களாக ஆகின்றோம். ஆஸ்திகர்களாக ஆவதின் மூலம் தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. நாஸ்திகர்களை ஆஸ்திகர்களாக மாற்றுவதுதான் இப்போது நம்முடைய வேலையே ஆகும். இது மிகப்பெரிய யக்ஞமாகும். சொர்க்கத்தை படைப்பவர் தந்தையே ஆவார். மேலும் அவர் பாரதத்தில்தான் வருகின்றார். தந்தை பிரம்மாவின் மூலம் சூரிய வம்சகுலத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். பேட்ஜில் நம்முடைய ஒரு வினாடியினுடைய ஞானம் இருக்கின்றது. தந்தை வந்துதான் பாரதத்தை சொர்க்கமாக மாற்றுகின்றார். புது உலகத்தை தந்தைதான் ஸ்தாபனை செய்கின்றார். அனைவரையும் ராவண ராஜ்யத்திலிருந்து விடுவிப்பதுதான் பகவானுடைய நடிப்பாகும். எல்லையற்ற சுகத்தின் ஆஸ்தியை கொடுப்பதற்காகவே எல்லையற்ற தந்தை வருகின்றார். தந்தையைத் தவிர இந்த ஞானத்தை வேறு யாரும் கொடுக்க முடியாது. அப்பா மற்றும் ஆஸ்தி. நாம் தந்தையுடையவர்களாக ஆகிவிட்டால் பிறகு சிவ தந்தையின் பராமரிப்பையே பெற்றுவிடுவோம். அதனால் தந்தை வானப்பிரஸ்தம் அடைந்தவருக்குள் பிரவேசிக்கின்றார்.
எல்லையற்ற ராஜ்யத்திற்காக படிப்பு மற்றும் சேவையில் நாம் கவனம் கொடுக்கின்றோம். இது எல்லையற்ற படிப்பாகும். ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கிறது. இந்த படிப்பின் மூலம் இங்கே நாம் படித்து இளவரசனாக ஆகின்றோம். இந்த படிப்பின் மீது நாம் அதிக கவனம் கொடுக்கின்றோம். பகவானுடைய ஸ்ரீமத் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாகும். முயற்சியின் மூலம்தான் பலன் கிடைக்கிறது. முயற்சி செய்ய வைக்கக்கூடிய தந்தை நமக்கு கிடைத்திருக்கின்றார். தந்தை ஒரு வினாடியில் நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கின்றார். அதனால் நமக்கு அதிக குஷி இருக்கின்றது. நாம் தந்தையை நினைவு செய்வதால் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆகிவிடுகின்றோம். மன்மனா பவ என்பது பகவானுடைய மகா வாக்கியம். சேவையின் வெற்றிக்காக ஆத்ம அபிமான நிலையிலிருந்து நாம் சேவை செய்கின்றோம். நம் மனம் தூய்மையாக இருப்பதால் அனைத்து மன ஆசைகளும் பூர்த்தியாகி விடுகின்றது. தந்தையை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றன. நாம் எப்போது நமது சம்பூர்ண ஸ்திதியில் நிலைத்திருக்கிறோமோ அப்போதுதான் சமாதான சுரூப ஆத்மாக்களின் மாலை தயாராகின்றது. சம்பூர்ண ஸ்திதியில் இருக்கும்போது பிரச்சனைகள் குழந்தையின் விளையாட்டாக நமக்கு அனுபவமாகின்றது. நாமும் சமாதான சொரூபமாகும் போது அரைக்கல்பத்திற்கு பிரச்சனைகளுக்கு விடை கொடுக்கும் விழா நடந்து விடுகின்றது. உலக பிரச்சனைகளுக்கு சமாதானமே மாற்றமாக ஆகின்றது. வாழ்வில் ஞானத்தை தாரணை செய்து பிறகு சேவை செய்கின்றோம்.
யார் அதிகம் சேவை செய்கிறார்களோ, நல்ல லட்சணங்கள் இருக்கிறதோ அவர்களுக்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுக்கின்றோம். கர்மம் செய்து கொண்டிருக்கும் போதே நினைவில் இருப்பதற்கான பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்கின்றோம். சேவையின் வெற்றிக்காக நம்முடைய நிலையை ஆத்ம அபிமானமுடையதாக மாற்றிக்கொள்கின்றோம். மனதை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்கின்றோம். அனைத்து பிரச்சனைகளுக்கும் விடை கொடுக்கும் விழா கொண்டாடக்கூடிய சமாதான சொரூப ஆத்மா நாம். மாயையின் ஈர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள சதா ஞான சிந்தனையில் இருக்கும் ஆத்மா நாம். நாம் நமது டபுள் லைட் ஃபரிஸ்தா சொரூபத்தில் நிலைத்திருந்து சாட்சியாக அனைத்து நடிப்புகளையும் பார்த்தாலும் சக்தி கொடுக்கின்றோம். ஏனெனில் நாம் அனைவருக்கும் நன்மை செய்வதற்கு நிமித்தமாக இருக்கின்றோம். உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து நாம் சக்தி கொடுக்கின்றோம். வார்த்தைகளின் சேவையின் கூடவே மனதில் சுபபாவனைக்கான விருத்தி மூலம் சக்தி கொடுக்கும் சேவை நாம் செய்கின்றோம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.